தொடர்ந்து தன்னுடைய முதற்கட்ட கருத்தை முன்வைக்க மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
இவனா ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
நால்வரில் நம்பிக்கை தருவது யார் என்றால் நால்வரில் நம்பிக்கை தருபவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
முழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை உரக்க சொல்ல முடியும்.
Thank you so much sir.
கூச்சமே இல்ல.
கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் எல்லா நம்பிக்கையும் இருக்கு. ஏன்னாக்க பொருளாதாரத்தை உயர்த்தி தெரு அப்படியே தூக்கி நிறுத்திட்டாருங்க. பொருளாதாரத்தை உயர்த்தி தெரு அப்படியே தூக்கி நிறுத்திட்டாருங்க. எப்படி நிறுத்தினார்?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தை நிறைவு செய்துவிட்டு விலகி வெளியேறி அவர் செல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் புள்ளி ஜீரோ ஏழு உயர்த்தி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காட்டுடன் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வந்து காட்டியிருக்கக்கூடிய காரணத்தினால் ஸ்டாலின் நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார்.
நாலரை லட்சம் கோடி கடன்ல இருந்து ஒன்பது லட்சம் கோடி கடன் வரைக்கும் கொண்டு வந்தது இந்த ஆட்சி.
ஐயா, இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல.
கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விட்டுட்டு போகும்போது கடன் எவ்வளவு தெரியுமா?
தெரியல.
அதன் பிறகு நாலு வருஷத்துல அம்மையார் வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா?
தெரியல.
ஆனா இந்த ஐந்து ஆண்டுகள்ல எவ்வளவு வாங்கப்பட்டது? நம்ம சுதந்திரம் வாங்கினதுல இருந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாங்கினதை விட இப்ப அதிகமா வாங்கி வச்சு
திமுக இதான் திமுக.
நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி கடன் இந்த ஐந்து ஆண்டுகள்ல வாங்கப்பட்டு.
டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு சமீபத்தில் வந்தது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் பன்னெண்டு பர்சன்டேஜ்.
பன்னெண்டு பர்சன்ட் அவர் சொல்றது வசதியாக உண்மையை தனக்கு சாதகமாக மாற்றி பேசுகிறார் ஸ்டாலின். அந்த பன்னெண்டு பர்சன்ட் டிஃபரன்ஸ்ன்றது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி கிடையாது.
அது சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான கருத்து கணிப்பு அல்ல, அது பாராளுமன்றத்துக்கு உண்டான கருத்து கணிப்பு. பாராளுமன்ற தேர்தலுக்கு உண்டான கருத்து கணிப்பை எப்படி நீங்க சட்டமன்ற தேர்தலோட பொருத்தி பார்க்க முடியும்?
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அவன் சினிமால பாக்குறதுக்கே ரீல ஓட்டுறதுக்கே பாக்க பிளாக்ல டிக்கெட் வாங்கி வர்றான்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்து
இந்த கூட்டம் தான் அது. அது விஜய பார்க்க வரும், அது விஜய பார்க்க வரும். அதுக்கு தன்மானம், சுயமரியாதை, சமூக நீதி, திராவிடம், இந்துத்துவம், தேசியம் எதுவும் தெரியாது.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
நான் விஜய நேர்ல பாத்துட்டேனே, பக்கத்துல பாத்துட்டேனே.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இப்படித்தான் அந்த கூட்டம் உருவாச்சு.
ஜீவா, ஒரு சின்ன சந்தேகம். தமிழ்நாடு ரொம்ப பண்பட்ட மண், பெரியார் மண், இந்தியாவிலேயே ரொம்ப பக்குவப்பட்ட முற்போக்கான மண்ணுன்னு பெருமிதமா பேசுறீங்க. இன்னொன்னு, இப்படி இப்படியெல்லாம் ஒரு ரசிகர் கூட்டம் இங்க இருக்கு அப்படின்னு அதையும் திட்டுறீங்க. இது ரெண்டுல எது உண்மை?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சினிமா நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் இருந்து இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ ஆகி, இருபத்தி மூணுல மினிஸ்டர் ஆகி, இருபத்தி நாலுல இன்னைக்கு துணை முதலமைச்சரானது. இதுக்கு பேரு சனாதனம் இல்லையா?
இப்படி பாக்குறானு ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
பாஜகவை நாங்கள் எதிர்ப்போம். எப்போ? மோடி அவர்களை பாக்குற வரைக்கும். மோடி இறங்கி வர்றாருன்னா வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு நின்றுவோம்.
விமான நிலையத்தில் லேசாக தூறல் போட்ட போது எல்லாரும் ஊரில் கருப்பு கொடை பிடிப்பான். கருப்பு கொடை பிடிச்சோன்னா கோச்சுக்கு போகிறார் மோடிட்டு வெள்ளை கொடை தூக்கி போனார் பார்த்தீங்களா?